அறிவார்ந்த அன்பு நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது நச்சு மனிதர்கள். இவர்கள் ஒரு விதமான மனநோய் உள்ளவர்கள். இந்த வியாதி உள்ளவர்களுடன் வாழும் நண்பர்கள் மிகவும் மன உளைச்சலோடு இருப்பார்கள். யாருக்காவது மன உளைச்சல் அதிகமாக இருந்தால் தயவு செய்து இந்த ஆடியோவை மிகவும் பொறுமையாக கேளுங்கள். இந்த வியாதி உள்ளவர்கள் என்ன செய்வார்கள், இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று இவர்கள்தான் முடிவெடுப்பார்கள். அடுத்தவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இவர்கள்தான் முடிவெடுப்பார்கள். நமக்கு பிடித்த விஷயத்தை பிடிக்காத விஷயமாக மாற்றுவார்கள். நமக்கு பிடிக்காத விஷயத்தை நமக்கு பிடிக்காதென்றும் தெரிந்தும் செய்ய வைத்து அதில் சந்தோஷம் அடைவார்கள். நாம் புதிதாக எதையும் கற்றுக்கொள்ள விடமாட்டார்கள். அதற்கு முட்டுக்கட்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். பணம், சொத்து, வேலை, வருமானம் போன்றவற்றை நிர்மூலமாக்குவார்கள். நம்மை அடிமையாக வைத்திருப்பது அவர்களுக்கு ஒரு விதமான சந்தோஷம். அன்பு நண்பர்களே, இவர்களுக்கு வெக்கமோ மானமோ ரோசமோ சூடு சொரணை அவமானம் என்று எதுவுமே இருக்காது. தேவைப்பட்டால் சுயநலத்திற்காக இவைகள் இருப்பது போல நடிப்பார்கள். நெட்வொர்க் இல்லாத டவுன்லோட் போல சுற்றி கொண்டே இருக்கும் அளவிற்கு சுத்த வைப்பார்கள். இவர்கள் அன்பையும் வெறுப்பையும் சமமாக கொடுத்து வைத்திருப்பார்கள். எது உண்மை என்று தெரியாத அளவிற்கு நம்மை குழப்புவார்கள். மனிதாபிமானம், நன்றி, பொதுநலம், விட்டு கொடுத்தல், அன்பு, பாசம், நேசம் இதில் ஒன்று கூட துளி அளவும் இவர்களிடம் இருக்காது. ஆனால் இவை எல்லாம் இல்லை என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. கூடவே இருப்பவர்கள் மட்டுமே கண்டுபிடிக்க முடியும். இவர்களை பற்றி மற்றவர்களிடம் சொன்னால் யாருமே நம்ப மாட்டார்கள். உடன் இருப்பவர்களை தவிர மற்ற அனைவரிடமும் நல்ல பேர் வாங்கி வைத்திருப்பார்கள். நாம் செத்தால் கூட அதற்காக துளி அளவும் கவலைப்பட மாட்டார்கள். அது மாதிரியான ஜென்மங்கள் தான் இவர்கள். அன்பு நண்பர்களே, இவர்களை ஜெயிப்பது எப்படி? முற்றிலுமாக இவர்களது தொடர்பை துண்டித்து தனியாக வாழ்வது மட்டுமே நிரந்தர தீர்வு. இதுதான் நான் முழுமையாக தீவிரமாக வற்புறுத்தி வருகிறேன். தீர்வு எடுக்க முடியாதவர்கள் முடிந்தவரை விலகி இருந்து அவர்களோடு முடிந்தவரை ஒதுங்கி வாழ்வது சிறந்தது.
அடுத்தது, முடிவும் எடுக்க முடியாதவர்கள் அவர்களோடு வாழ்வதற்காக பழகிக் கொள்ளுங்கள். வாழ்நாள் முழுவதும் அவர்கள் திருந்த மாட்டார்கள், இப்படித்தான் இருப்பார்கள் என்று புரிந்து கொண்டு விதி என்று வாழ்ந்து விடுங்கள். அன்பு நண்பர்களே, தயவு செய்து அவர்களை திருத்த முயற்சி செய்யாதீர்கள். அவர்களை திருத்த முடியாது. திருத்த முயற்சி செய்தால் நீங்கள்தான் சோர்வடைந்து போவீர்கள். அவரவர் தங்கள் வசதிக்கு, பலத்துக்கு, அறிவுக்கு ஏற்றவாறு தப்பித்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான் சொல்ல முடியும். இவர்களால் பாதித்தவர்கள் இனிமேல் செல்ஃப் கேர் எனப்படும் தனக்குத்தானே மகிழ்ச்சியாக இன்பமாக வாழ்வதற்கு பழகிக் கொள்ளுங்கள். நண்பர்களே, அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் என்றால், அவர்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அதை பேசுவார்கள். நாம் என்ன தோன்றுகிறதோ அதை பேச மாட்டோம். பாவம் பார்த்து சமுதாயத்திற்காக சண்டை வரக்கூடாது என்று மாற்றி பேசுவோம். இனிமேல் நாமும் அவர்களைப் போல எப்போதும் என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும்தான் அவர்களிடம் பேச வேண்டும். பேசினால் மட்டும் இவர்களோடு வாழ முடியும். உங்களுக்கு எப்போது என்ன தோன்றுகிறதோ அப்படியே பேசுங்கள். அதனால் வரும் பக்க விளைவுகளை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்க கூடாது. இவர்களிடம் நாம் எதையும் எதிர்பார்க்க கூடாது. எதை எதிர்பார்த்தாலும் நாம் மன உளைச்சலுக்கு ஆளாகி விடுவோம். எனவே ஜீரோ எதிர்பார்ப்புக்கு மனதை தயார் செய்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஒரு விஷயத்தில் நம்மிடம் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அதை ஞாபகம் வைத்து அதே போல் அவர்களிடம் நடந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் கண்ணாடி சிகிச்சை என்று அழைப்பார்கள். உதாரணமாக, நமக்கு காய்ச்சல் வரும் பொழுது அவர்கள் நம்மை கொஞ்சம் கூட கவனிக்கவில்லை என்றால் நாமும் அவர்களுக்கு காய்ச்சல் வரும்போது கொஞ்சம் கூட கவனிக்க கூடாது. உதாரணமாக, அவர்கள் நம்மளிடம் அன்பாக நடந்து கொள்ளவில்லை என்றால் நாமும் அவர்களுக்கு கொடுக்கும் அன்பை நிறுத்திவிட வேண்டும். இதுபோல நமது குணங்களை மாற்றக்கூடாது. நமது இயல்பான குணத்தை உலகில் உள்ள அனைவரிடத்திலும் காட்ட வேண்டும். ஆனால் இவர்களிடம் பழகும் பொழுது மட்டுமே தனியாக ஒரு ஸ்பெஷல் குணத்தை தயார் செய்து அதன்படி பழக வேண்டும். அன்பு நண்பர்களே, இவர்களுடன் வாழ வேண்டும் என்றால் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக பத்து நாள் விபாசனா பயிற்சிக்கு சென்று வர வேண்டும். இல்லை என்றால் யோக விபாசனா பயிற்சிக்கு மூன்று நாள் சென்று வர வேண்டும்.
இதுபோல பாதிக்கப்பட்ட நபரிடம் நட்பு வைத்துக் கொள்ள வேண்டும். பல நாடுகளில் இவர்களால் பாதிக்கப்பட்ட நண்பர்கள் குழுவாக அமைத்து எப்படி இவர்களிடம் இருந்து தப்பிப்பது என்று ஐடியா செய்து தப்பித்து வாழ்கின்றார்கள். கண்டிப்பாக தினமும் ஒரு மணி நேரமாவது யோக பயிற்சி செய்ய வேண்டும். நமது மனதில் அவர்கள் மேல் இருக்கும் லவ் என்ற கதவை முதலில் தூக்கி குப்பையில் போடுங்கள். ஏன் என்றால் அவர்கள் நம்மை காதலிக்கவே இல்லை என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அவர்களாகவே திருந்த வேண்டும் என்று முடிவு செய்தால் ஒழிய இதற்கு தீர்வே கிடையாது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் அவரவர்கள் செய்வது தவறு என்று நினைப்பதே கிடையாது. அதனால் அவர்களால் திருந்த முடிவதே இல்லை. நீங்கள்தான் திருந்த வேண்டும். திருந்த வேண்டியது நீங்கள், அவர்கள் இல்லை. இவர்கள் சொல்லும் எதையும் நல்லது என்று நம்பக்கூடாது. ஒரு காதின் வழியாக வாங்கி இன்னொரு காதின் வழியாக வெளியே விட வேண்டும். சமீபமாக இந்த வியாதி அதிக நண்பர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதனால் இவர்களுடன் இருக்கும் பொழுது இவர்கள் செய்யும் அட்டூழியங்களை வீடியோவாக ஆடியோவாக எந்த அளவுக்கு ரெக்கார்ட் செய்து வைத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு பிற்காலத்தில் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். நச்சு மனிதர் என்ற வியாதி உள்ளவர்கள் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். கணவன், மனைவி, அம்மா, அப்பா, குழந்தை, சொந்தக்காரர்கள், அலுவலகத்தில் உடன் வேலை செய்பவர்கள், உங்கள் ஊர் அதிகாரி, பக்கத்து வீட்டுக்காரர் என்று யார் வேண்டுமானாலும் இந்த வியாதியில் இருக்கலாம். குறிப்பாக இந்த வியாதி இருக்கும் நண்பர்களுக்குத்தான் அரசாங்கம் மற்றும் தனியார் உயர் அதிகாரி வேலை கிடைக்கும். விரைவில் இது சம்பந்தமாக வீடியோ வகுப்பு நடத்துவதாக திட்டம் வைத்திருக்கிறேன். பாதித்தவர்கள் கலந்து கொண்டு உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இவர்களால் ஏற்பட்ட மன உளைச்சலை சரி செய்வதற்காக மீண்டும் இவர்களோடு சண்டையிட்டு ஜெயிப்பதற்கு அல்லது நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு மலர் மருத்துவம் மிகவும் உதவியாக இருக்கும். உங்கள் நண்பர்கள், தெரிந்தவர்கள், உறவினர்கள் யாராவது மன உளைச்சலோடு இருந்தால் இந்த ஆடியோவை அவர்களுக்கு அனுப்பி வைத்து அவர்களை காப்பாற்றுங்கள். இந்த கட்டுரையை சைக்காட்ரிக் மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், காவல்துறையினர்கள், கவுன்சிலிங் கொடுக்கும் நண்பர்கள் இந்த ஆடியோவை கேட்டு புரிந்து கொண்டால் சிறந்த முறையில் கவுன்சிலிங் அல்லது தீர்வு சொல்லலாம்.
எனவே உங்களுக்கு தெரிந்த மேற்கண்ட நண்பர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கு இந்த ஆடியோவை அனுப்பி வையுங்கள். இவர்களிடமிருந்து நாம் தப்பிப்பது முள்ளுமேல் போட்ட சேலையை பிரித்தெடுப்பது போன்ற ஒரு செயலாகும். இவர்கள் நம் பல நாட்கள் பேசி கடைசியாக ஒரு முடிவெடுத்து சம்பாதித்த பிறகு அடுத்த நாள் திடீரென ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி நமது மொத்த உழைப்பையும் கெடுத்து மீண்டும் குழப்பத்திற்கு செல்ல வைப்பார்கள். எனவே அவர்களோடு சேர்ந்து எடுக்கும் எந்த ஒரு முடிவையும் அவர்கள் கடைபிடிப்பார்கள் என்பதை தயவு செய்து நம்பாதீர்கள். நேரத்திற்கு தகுந்தது போல் தன் முடிவுகளை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். அன்பு நண்பர்களே, பொதுவாக இதை போன்ற நண்பர்களிடம் மாட்டிக்கொண்ட நண்பர்கள் சமுதாயத்திற்காக குடும்பத்திற்காக நடக்கும் கொடுமைகளை வெளியே சொல்லாமல் பல வருடமாக வைத்திருப்பார்கள். கடைசியாக தாங்க முடியாமல் வெளியே செல்லும் பொழுது நம்மை யாரும் நம்ப மாட்டார்கள். எனவே எப்போதுமே இதை போன்ற விஷயங்களை குடும்பத்தாரிடம் நண்பர்களிடம் ஆரம்பத்திலிருந்தே பகிர்ந்து வர வேண்டும். அப்போதுதான் கடைசியாக ஒரு முடிவெடுக்கும் பொழுது அது உதவியாக இருக்கும். இவர்கள் ஒரே வினாடியில் சிந்தித்து நமக்கு எதிராக செயல்படுவார்கள். இதுதான் இவர்களின் இயல்பு. ஆனால் நாம் இவர்களுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்றால் பல மணி நேரம் சிந்தித்து செயல்பட வேண்டியதிருக்கும். இதுதான் நமது இயல்பு. எனவே இவர்களோடு சண்டையிடும் போது அல்லது வாழும்போது நாம் சிந்திப்பதற்கு அதிக நேரம் இருக்குமாறு நமது வேலைகளை வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பு நண்பர்களே, சும்மா இரு என்ற தலைப்பில் ஒரு ஆடியோவை நான் பதிவு செய்து வைத்துள்ளேன். இதை புரிந்து கொண்டு அதிக நேரம் சும்மா இருந்தால் மட்டும் நாம் அவர்களை வெல்ல முடியும். நண்பர்களே, இவர்கள் நம்மை தனிமைப்படுத்தி விடுவார்கள். அதாவது நமது குடும்பம், நண்பர்கள், உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் என யாரிடமும் நம்மை பேசாமல் பழகாமல் இருப்பதற்கு வேண்டிய அனைத்து வேலைகளையும் செய்வார்கள். ஆனால் இவர்களால் தான் நாம் தனிமைப்பட்டு இருக்கிறோம் என்பதை கூட உணராமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஓப்பனாக சொல்ல போனால் அனாதையாக வைத்திருப்பார்கள். நான் அனாதை என்பதை கூட தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பு நண்பர்களே, இந்த ஆடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வியாதி உள்ள மனிதர்களிடம் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அதைத்தான் உங்களிடம் நான் பகிர்ந்திருக்கிறேன். இவர்களிடம் இருந்து எப்படி நம்மளை தற்காத்துக் கொள்வது என்பதை பற்றி நான் புரிந்த விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துள்ளேன். மிக்க நன்றி, வணக்கம்.
அன்பு நண்பர்களே, வணக்கம். நான் யோகா ஆசிரியர் சங்கர்.
Tirupur மாவட்டத்தைச் சுற்றியுள்ள பள்ளிகள், கல்லூரிகள், வீடு மற்றும் அப்பார்ட்மெண்ட், தொழில் நிறுவனங்கள், மேலும் தனிநபர்கள் குழுக்களாக இணைந்து இருக்கும் நண்பர்களுக்கு அவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று யோகா வகுப்புகளை மிக சிறப்பான முறையில் எடுத்து கொடுத்து வருகின்றோம். நாங்கள் இங்கு குழுக்களாக ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் செயல்பட்டு வருகிறோம். பெண்களுக்கு பெண் யோக பயிற்சியாளரை கொண்டு பயிற்சிகளை கற்றுக் கொடுத்து வருகின்றோம். உங்களுக்கு யோகா கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எங்களிடம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக வந்து உங்களுக்கு யோகாசன பயிற்சி முறைகளை கற்றுத்தர தயாராக உள்ளோம். இன்னும் வெளியூரில் இருக்கும் அல்லது வெளிநாடுகளில் இருக்கும் நண்பர்கள் யோகா கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் எங்களிடம் தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன் யோகா வகுப்புகளையும் எடுத்து வருகின்றோம். தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் எண்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு. ஆங்கிலத்தில் double eight three eight six two six seven five eight. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.